ஹாய் கைஸ், நாம் இப்போ பார்க்க போகிறது கோயம்புத்தூர் மாவட்டம் கோயில்பாளையம்ங்கிற ஊரில் இருக்கிற அருள்மிகு காலகாலேஸ்வரர் கோயிலை பற்றி தான். கோயில்பாளையம்ல இருக்கிற இந்த காலகாலேஸ்வரர் கோயில் கிழக்க பார்த்து இருக்கு. இங்க நந்தியம்பெருமார் மரகத நிறத்துல காட்சி அளிக்கிறார். சிவனுக்கும் பார்வதிக்கும் இடையில முருகன் வீற்றிருக்காரு. ஆசியாலேயே மிகப்பெரிய தட்சிணாமூர்த்தி இந்த கோயில் இருக்கிறதும் இந்த தலத்தோட சிறப்பு. இங்க மரகத நந்தி அமைஞ்சிருக்கிறது கூடுதல் சிறப்பு. இங்க இருக்கிற கோயில்பாளையத்தோட பழமையான பேரு கௌசிகாபுரி. கௌசிக முனிவர்னு சொல்ற விஸ்வாமித்திர முனிவர் இங்க தவம் செஞ்சிருக்கார். இதனால இந்த ஊரை கௌசிகபுரின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே கௌசிகா நதி ஓடுது. 3 நிலை ராஜகோபுரத்தோட இந்த கோயில் இருக்கு. இந்த கோயில் கொடிமரத்தை தாண்டி உள்ள போனதும் இடது பக்கத்துல சந்திரனுக்கும் வலது பக்கத்துல சூரியனுக்கும் தனித்தனியா சன்னதிங்க இருக்கு. இந்த கோயில்ல சிவபெருமான் சன்னதிக்கும் பார்வதி தேவியார் சன்னதிக்கும் நடுவுல முருகப்பெருமான் சன்னதி இருக்கு. இத சோமாஸ்கந்த வடிவம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயில்ல பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 பேரையும் தரிசனம் செய்யலாம். இந்த கோயில் கோயம்புத்தூர் திருக்கடையூர்னு சொல்றாங்க. திருக்கடையூர் போய் தரிசனம் பண்ண முடியாதவங்க இந்த கோயில்ல சாமி கும்பிட்டா திருக்கடையூர் கோயில்ல கும்பிட்டதுக்கு சமம்னு சொல்றாங்க. இதனால இங்க 60ஆம் கல்யாணங்கள் அதிகமாக நடக்கிறது. திருஞான சம்பந்தர் இந்த கோயில்ல வழிபட்டதா செவிவழி செய்திகள் சொல்லுது. அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம், தேன் அப்புறம் சந்தனத்தால பண்ணி அதை பிரசாதமா கொடுக்கறாங்க. இதை சாப்பிட்றப்ப குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், தீராத நோய்ங்க தீரும், திருமணமாகாதவங்களுக்கு திருமண வாய்ப்பு கைகூடும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்கிற பெருமாள் பேரு கரிவரத பெருமாள். இங்க இருக்கிற அம்பிகை பேரு கருணாகரவல்லி தாயார். இந்த கோயில்ல கல்வெட்டுகளும் கிடைச்சிருக்கு. இதுல சோழர் காலத்து கல்வெட்டுகள் அதிகமா இருக்கிறதா செய்திகள் இருக்கு. இந்த கோயில்ல அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர் 4 பேருக்கும் தனி சிலையோட வழிபாடு செய்யறாங்க. நவகிரக சன்னதியும் இந்த கோயில்ல இருக்கு. சனீஸ்வரர் சன்னதியும் தனியா இந்த கோயில்ல இருக்கு. இந்த கோயில் சுமார் 1300 வருஷம் பழமையான கோயில் அப்படின்னு சொல்றாங்க. ஆலங்குடிக்கு இணையா ஆசியாலேயே மிகப்பெரிய தட்சிணாமூர்த்தி இந்த கோயில்ல இருக்காரு. இங்க இருக்கிற லிங்கம் மணல் நுரையால செஞ்சதால தயிர், நெய், பஞ்சாமிர்த அபிஷேகங்கள் செய்யறது இல்லை. சிறந்த சிவபக்தனான மார்க்கண்டேயனுக்கு 16 வயசுல ஆயுள் முடியும்னு விதி இருந்ததால அதை நினைச்சு மார்க்கண்டேயனோட அப்பா மனம் வருந்தினார். அப்பாவோட கஷ்டத்தை தாங்க முடியாத மார்க்கண்டேயன் ஆயுள் நீடிக்கணும்னு சிவபெருமான கும்பிட்டு வந்தார். ஆனாலும் ஆயுள் முடியிற நாள்ல மார்க்கண்டேயனோட உயிரை எடுக்க யம தர்மராஜா வந்தாரு. அப்போ மார்க்கண்டேயன் திருக்கடையூர்ல போய் அங்கிருந்த சிவலிங்கத்தை இறுக கட்டிக்கிட்டார். அப்போ யம தர்மராஜா வீசின பாசக்கயிறு சிவலிங்கத்து மேல பட்டுருச்சு. இதனால கோபமான சிவபெருமான் என்னை சரணடைந்தவங்க ஆயுள் நீடிப்பு பெறுவாங்கன்னு சொல்லி யம தர்மராஜாவை எட்டி உதைச்சிட்டதா சொல்லப்படுது.
இதனால யமதர்மராஜா ஒரு சாதாரண மனுஷன மாதிரி மாறி பூமிக்கு வந்து சேர்ந்தார். மறுபடியும் யமதர்மராஜாவா யமலோகத்துக்கு போகணும்னு வேண்டி கௌசிகபுரிங்கிற ஊருக்கு போய் அங்க இருக்கிற ஆத்துல குளிச்சு சிவபூஜை பண்ண நினைச்சார். சிவபெருமான கும்பிட விபூதி, ருத்ராட்சம், வில்வம் எதுவும் அங்க கிடைக்கல. அப்போ அங்க இருந்த ஒரு குச்சியை எடுத்து ஒரு இடத்துல குத்தி இருக்கார். அதுல இருந்து நுரை பொங்கி வந்திருக்கு. அது கூட மணலை சேர்த்து லிங்கமா உருவாக்கி பிரதிஷ்டை செஞ்சு கும்பிட்டு இருக்கார். அங்க பக்கத்துல விஸ்வாமித்திர முனிவர் தவம் செஞ்சு இருந்திருக்கார். இவரை கௌசிக முனிவர் அப்படின்னு சொல்லுவாங்க. யமதர்மராஜாவை பார்த்த விஸ்வாமித்திரர் இந்த சிவபூஜையால உங்க சாபம் தீர்ந்துருச்சுனோ மறுபடியும் யமலோகம் போலானோ சொல்லி இருக்கார். சாபம் தீர்ந்துட்டதால யமதர்மராஜா மறுபடியும் யமலோகத்துக்கே போயிட்டார். அதுக்கப்புறமா அவர் கும்பிட்ட சிவலிங்கத்துக்கு கோயில் கட்டி இருக்காங்க. இந்த கோயில் கோயம்புத்தூர் மாவட்டத்துல இருந்து அன்னூர் போற வழியில கோயில்பாளையம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கு.